இந்த திருமணத்துக்கு காரணமாக இருந்தது ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜி என்று அழைக்கப்படுகின்ற ராஜகோபாலாச்சாரிங்கிற ஐயங்கார். மணியம்மை வந்து அவரை பெரியாருக்கு வயோதிக காரணமாக அவரை பார்த்துக்கிறதுக்காக வந்து ஒரு நர்ஸ் மாதிரி தான் கொண்டு வந்து விட்டாங்க. அவங்க அப்பாவே தான் கொண்டு வந்து விட்டார். அந்த 3%காரர் கிளப்பி விட்டாருங்க. கூடவே வச்சுருந்த பொண்ணுக்கு இவர் சும்மா இருந்திருப்பாரா, அப்படியா இப்படியான்னா கிளப்பி விட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
சொல்கிறானுங்களே இந்த 3%காரருங்க, உங்கள் உன்ன மாதிரி உஞ்ச விருத்தி பார்ப்பான் இல்லை அவர். பகவதி பிச்சாந்தேகின்னு ஊடு ஊடா பிச்சை எடுத்துவிட்டு அப்புறம் இன்றைக்கி கோடீஸ்வரர்களை உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி வரல அவர். கோடீஸ்வரனாக இருந்தவர். சொத்துக்களை பூராவும் திராவிட கழகத்துக்கு எழுதிவிட்டார்னு சொல்லி தான் ஏவிகே சம்பத்தை வந்து அதை அவங்க அவர்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டார். அரசாங்க நிலங்களில் எங்கே வைக்காத வச்சா அந்த 3%காரன் இதை வந்து ஒரு கதை அடிப்பான். அதனால் என்னுடைய நிலத்திலேயே நான் எங்கள் சொந்த, அதனால தான் திராவிட கழக இதை திடலில் கொண்டு போய் அவர் சமாதி வச்சது.
ம். சார் வணக்கம் சார். பெரியாருடைய பிறந்தநாள் நாளைக்கு நீங்கள் பெரியாரை பற்றி அதிகமாக பேசக்கூடியவர், ஒரு பெரியாருடைய கருத்துக்களை உள்வாங்கிய ஒரு ஆளுமை. தமிழ்நாடு இன்றைக்கும் பெரியாரை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் வைப்பாங்க. குறிப்பாக பெரியார் வந்து வளர்த்த பெண்ணையே வந்து திருமணம் செஞ்சார், மணியம்மை திருமணம் பண்ணது வீட்டில் இருந்த பெண்ணை போய் ஒரு திருமணம் பண்ணிக்கிற மகள்லாம் திருமணம் பண்ணிக்கிறான்னு சொல்லுவாங்க. பெரியார் வந்து மணியம்மை திருமணம் பண்ணது ஒரு என்ன காரணம்? வளர்த்த பெண்ணை தான் திருமணம் பண்ணாரா? இது பல ஆண்டுகள் பேசப்பட்டாலும் இன்னைய வரை இந்த கேள்வி திரும்ப திரும்ப வைக்கப்பட்டதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதனால தான் திமுக பிரிஞ்சு வந்தது. அந்த பொருந்தா திருமணம்னு சொல்லி தான் அண்ணா வெளியில் வந்தார். அது பல பேர் ஏற்றுக்கல. அதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ எங்கள் குடும்பம்லாம் பெரியார் விட்டு வெளியே வரல, நாங்கள் பெரியார் கூட தான் இருந்தோம். ஒரு திருமணத்துக்கு நாங்கள்லாம் இருந்தோம். மணியம்மை வந்து அவரை பெரியாருக்கு வயோதிக காரணமாக அவரை பார்த்துக்கிறதுக்காக வந்து ஒரு நர்ஸ் மாதிரி தான் கொண்டு வந்து விட்டாங்க. அவங்க அப்பாவே தான் கொண்டு வந்து விட்டார். வீட்டிலே தான் அது வளர்ந்தாங்க அவங்க. அவரை பார்த்துக்கிற வேலையெல்லாம் அந்த அம்மா தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வயசானவருங்கிற முறையில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க அண்ணன் கிருஷ்ணசாமி அவருடைய பசங்களும் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. இவரை பார்த்துக்கிறதுக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால மனைவியெல்லாம் இறந்து போயிட்டாங்க. அந்த சூழ்நிலையில் இவரை பார்த்துக்கிறதுக்கு இந்த அம்மாவை கொண்டு வந்து விட்டாங்க. சின்ன பொண்ணாக தான் வந்து சேர்ந்தாங்க. பார்த்துக்கிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு என்னாச்சு, இந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணுறதுன்னு முடிவெடுத்தாங்க.
ம்.
முடிவெடுத்தா அன்னைக்கு பெரியார் தான் அன்னையிலேருந்து பிராமண துவேஷியாச்சு. அந்த 3%காரர் கிளப்பி விட்டாருங்க. கூடவே வச்சுருந்த பொண்ணுக்கு இவர் சும்மா இருந்திருப்பாரா, அப்படியா இப்படியான்னா கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டாக்க அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் முன் வரல. அதுதான் நிலைமை. பெண்ணு பருவத்துக்கு வந்துருச்சு, நல்லா குமரி ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு அதை வந்து யாரும் திருமணத்துக்கு வரலன்னும் போது என்ன பண்ணுறதுன்னா, அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு என்ன பண்ணுறது, தனக்கு வயசாகுது, எப்போ வேணாலும் செத்து கூட இதை அம்போன்னு விட்டுட்டு போனாக்கா வாரிசுகள்லாம் வந்து கொடுப்பாங்களா, வச்சிருப்பானுங்களா, அடித்து துரத்துருவாங்களாங்கிறதெல்லாம் இவ்வளோ சந்தேகங்கள் பெரியாருக்கு வந்தது. அப்போ அவருடைய அத்தியந்த நண்பர் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ராஜாஜி. ராஜாஜி அவரை வந்து ராஜாஜி கிட்ட இது பண்ணும்போது பெரிய ராஜாஜி கொடுத்த ஐடியா தான். அவர் எழுதின லெட்டர் இருக்குது, இன்னும் பெரியார்கிட்ட இருக்குது அந்த லெட்டருக்கு, அவருடைய மியூசியத்தில் வச்சுருக்காங்க. அந்த பெண்ணை யாரும் திருமணம் செய்து கொள்ளாத பட்சத்தில் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நாயக்கராகிய உங்களுடைய கடமை. அதனால் அந்த பெண்ணுக்கு நீங்களே ஒரு திருமணம் செய்து கொண்டால் சட்டப்படியாக உங்களுடைய வாரிசு அவர் மாறிவிடுவார். ஆகிவிட்டால் உங்களுக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு பொருளாதார பாதுகாப்பு கிடைத்துவிடும் அப்படிங்கிறத இது சொன்னதுக்கு பிறகு அதை ஏற்றுக்கிட்டு திருநெல்வேலியில் இருக்கிற சிடி நாயகம்ங்கிற ஒரு அவர் வீட்டில் தான், தெய்வநாயகம்னு பேர், அவர் முழு பேர் அவர் சிடி நாயகம்பாங்க, அவர் வீட்டில் தான் அந்த திருமணம் நடந்தது. சட்டப்பூர்வமாக அவர் தான் வக்கீலாக இருந்து நடத்தினார். இதுதான் காரணம். இந்த திருமணத்துக்கு காரணமாக இருந்தது ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜி என்று அழைக்கப்படுகின்ற ராஜகோபாலாச்சாரிங்கிற ஐயங்கார். ஆனால் இந்த 3%காரங்கிற ஐடியாவில் தான் பெரியாருங்கிற நாத்திகர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். வளர்த்த பொண்ணையை ஏன் கல்யாணம் பண்ணிட்டாருன்னா ஒரு ஐயங்கார் கொடுத்த ஐடியாவில் தான் பண்ணிக்கிட்டார். அது அவங்க தான் பதில் சொல்லணும். அந்த ஐயங்கார் ஏன் அந்த புத்தி, அவங்க ஜாதி புத்தி அது மாதிரி தான் இருக்கும்னு சொல்லணும். அவ்வளோதான்.
இப்போ சொத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த திருமணம்.
சொத்தை பாதுகாக்கிறது, அந்த பொண்ணை பாதுகாக்கிறதுக்கு சொத்தை வந்து திராவிட கழகத்துக்கு எழுதிட்டாருங்க. குடும்பத்தில் வந்த பெரிய தகராறு அதுதானே.
என்ன தகராறு?
சொத்தை வந்து அண்ணன் அவருக்கு குழந்தைங்க இல்லை, அண்ணனுக்கு குழந்தைங்க இருந்தாங்க. 4-5 பசங்க இருந்தாங்க. சம்பத்து, செல்வம், இந்த மாதிரி நிறையா பேர் இருந்தாங்க. ஒரு 10 7-8 பேர் இருந்தாங்க. சொத்து அவங்களுக்கு தான் போகணும். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லாத்தையுமே வந்து கழகத்துக்கு எழுதிட்டார். இன்னைக்கு பெரியார் திடல் எவ்வளோ இருக்குது தெரியுமில்ல, சொத்து எல்லாமே திராவிட கழகத்தில் பேரில் தானே இருக்கு.
ம். எவ்வளோ இருக்கும் சொத்து?
பெரியார் திடலே இன்னைக்கு வந்து பல கோடி போகும்.
3000 கோடி இருக்குன்றாங்களே. பெரியார் இறக்கும்போது 3000 கோடி ரூபா அளவுக்கு சொத்து இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ம்.
ஈரோட்லேயே அவருடைய சொத்துக்கள் எவ்வளோ இருக்குது, எல்லாமே திராவிட கழகத்தை தானே போயிடுச்சு.
எப்படி வந்தது இவ்வளோ சொத்து?
வெங்காயம்ங்கிற ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளுடைய விலையை நிர்ணயம் பண்ணவர் ராமசாமி நாயக்கரும் கிருஷ்ணசாமி நாயக்கரும் தான். அகில இந்தியாவிலும் அவங்க வச்ச விலை தான் வெங்காய மண்டி. இந்தியா முழுக்க வந்து அங்கே தான் வாங்கி ஆகணும். வர்த்தகத்தில் அடித்து நிமித்திட்டு போயிட்டாங்க. வெங்கடசாமி நாயக்கர்னு பெரியாருடைய அப்பா, அவரே பெரிய கிங்கு. பிச்சைக்காரன் இல்லைங்க, பிச்சைக்காரன் இல்லை. இவங்க நாம உஞ்சவிருத்தி பாப்பா மாதிரி காலையில் வந்து பவத்தி பிச்சான் தேக்கின்னு பிச்சை எடுத்து பொழைக்கல. அவரு கோடீஸ்வரன். காவிரி கரையில், ஈரோட்டில் காவிரி கரையில் இருக்கிற பெரிய நிலங்கள்லாம் அவருக்கு சொந்தம். அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதுறாரு.
ம்.
திராவிட கழகத்தை ஆரம்பிக்கும் போது 44 பதவிகள் அவர் இருந்தார். ஈரோடு சேர்மன் அதில் முக்கியமான பதவி. அதே நேரத்தில் சேலம் முனிசிபல் சேர்மன் வந்து ராஜாஜி. இத்தனை பதவிகளையும் விட்டுட்டு தான் வந்தார் அவர்.
ம்.
உங்களை மாதிரி பிச்சை எடுத்துகிட்டு வரலடான்னு எழுதினார். சொல்கிறானுங்களே இந்த 3%காரருங்க, உங்கள் உன்ன மாதிரி உஞ்ச விருத்தி பார்ப்பான் இல்லை அவர். பவத்தி பிச்சான் தேங்கின்னு ஊடு ஊடா பிச்சை எடுத்துவிட்டு அப்புறம் இன்றைக்கி கோடீஸ்வரனுங்களை உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி வரல அவர். கோடீஸ்வரனாக இருந்தவர். ஆனால் சின்ன வயசில் பெரியார் மாதிரி ஒரு ரவுடி பையனை பார்க்க முடியாதுன்னுவாங்க. அப்பேற்பட்ட ரவுடிம்பாங்க. ஊரில் இருக்கிற அத்தனை சண்டி இழுத்து பிடிச்சிட்டு வந்துட்டார். அதில் தான் வெங்கடசாமி நாயக்கருக்கு கொஞ்சம் தாம் ரெண்டாவது மகன் மேலே அவர் கொஞ்சம் வருத்தம் இருந்தது. கிருஷ்ணசாமி நாயக்கர் அதே சமயத்தில் ரொம்ப அமைதி. ரெண்டு பேர்த்துக்கு என்னன்னாக்கா மொதல் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்துக்குமே இறந்து போயிட்டாங்க. கிருஷ்ணசாமி நாயக்கருடைய முதல் மனைவிக்கு ஒரு பையன் இருந்தாங்க, ரங்காராம்னு பேர்.
ம்.
அவர் சின்ன வயசுலேயே இறந்துட்டார். ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டாம் திருமணம் பண்ணாங்க.
ம்.
அவருக்கு அதில் தான் ஈவிகே சம்பத்து, செல்வராஜ், இந்த மாதிரி அது மாதிரி வரிசையாக ஒரு 6-7 பேர் பிறந்தாங்க.
ம்.
பெரியாருக்கு குழந்தைங்க, ரெண்டாவது மனைவிக்கு குழந்தைங்க.
ம்.
அப்போ தான் இவரை வந்து பார்த்துக்கிறதுக்கு வயசு வந்த ரொம்ப கொஞ்சம் வயசானதுக்கு பிறகு தன்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸு வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்ட போது அந்த நர்ஸாக வந்தவங்க தான் மணியம்மை.
ம்.
அந்த பெண்ணை யாரும் திருமணம் பண்ணிக்காத போது ராஜாஜி என்கிற ஒரு ஐயங்காரனுடைய அட்வைஸில் தான் அவர் அந்த திருமணத்தை பண்ணிக்கிட்டார். ஆக அந்த பொருந்தா திருமணம்னு சொல்ல 3%காரர்கள் சொல்கிற பொருந்தா திருமணத்தை செய்து கொள்ள அட்வைஸ் கொடுத்தவர், ஆலோசனை கொடுத்தவர் ராஜாஜி என்கிற ஐயங்கார், 3%காரர்.
இல்ல, இல்ல. ம். இல்ல, குறிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் மீது வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விமர்சனங்கள்ல ஒண்ணு, பெரியார் வந்து தனக்கு அப்புறம் இந்த இயக்கத்துக்கு ஒரு தலைமைக்கு வரணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அவர் தேடினவரே வந்து ஈவிகே சம்பத்தன்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் அண்ணாதுரை இப்படின்னு பார்க்குறாங்கல்ல, அண்ணாதுரை மறுபடியும் திமுக போயிட்டார். இந்த வாரிசு அரசியல் அப்படின்றதே பெரியார் இடத்துல இருந்து தான் தொடங்குச்சு. பெரியார் முதல்ல தன் ரத்தத்திலேருந்து வரக்கூடிய ஈவிகே சம்பத்தை தான் தன்னுடைய இயக்கத்துக்கான அடுத்த தலைமையா பார்த்தார் அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? அது மணியரசன் பல கூட்டங்கள்ல பேசியிருக்கிறாரு.
இது சொன்னது யார்? இப்படி தான், இந்த மாதிரி தான், இந்த மாதிரி இந்த பொய் பொருட்டு பேசுகிற பசங்களால தான் இந்த கதையெல்லாம் வருது.
ஓ.
அந்த ஆள் இந்த மணியரசனுக்கு பெரியாரே யாருன்னு தெரியாது. சொத்துக்களை பூராவும் திராவிட கழகத்துக்கு எழுதிவிட்டார்னு சொல்லி தான் ஏவிகே சம்பத்தை வந்து அதை அவங்க அவர்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டார். பிரிஞ்சு போய் அண்ணாவோட போயிட்டார். ஐம்பருந்த அண்ணாவெல்லாம் வெளியில் போன போது மணியம்மைய திருமணத்தை வந்து இப்போ சம்பத் ஏற்றுக்கல. ஏற்றுக்காத போது இவங்கெல்லாம் வெளியில் போனபோது பெரியாரை விட்டு அண்ணா வெளியே வந்தார். அண்ணா கூடவே சம்பத் வெளியே வந்தார். ஐம்பெரும் தலைவர்களில் அண்ணா, ஈவிகே சம்பத், நெடுஞ்செழியன், பேராசிரியர் என்.வி. நடராஜன், மதியழகன், இவங்க சத்தியவாணி முத்து. மணியரசேகர் அந்த மணியாட்டிக்கிட்ட சொல்லுங்க, அறிவு கட்டுத்தனமாக உளறிக்கிட்டு இருக்காத, பொய் பேசுகிறத முடிவு எடுத்துட்டு பேசிக்கிட்டு போ, உன்னை பற்றி கவலைப்படலை, நீங்கள் கேட்கறதுக்காக சொல்கிறேன். சம்பத்துக்காக கடைசி வரலும் பெரியாரோட சேரல. இளங்கவா தானே சொன்னார், பெரியாருடைய உங்களுடைய நினைவுகள் எங்கள் அப்பா பிரிஞ்சு வந்துட்டாங்க, எனக்கு பெரியார்கிட்ட பழக்கமே இல்லைன்ட்டார். அந்த வார்த்தைகள்லாம் அதில் தான் இது பண்ணாங்க. ஆனால் அந்த கடைசியில் பெரியார் இறந்தபோது அந்த சடங்கெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு அந்த பசங்க தான் வந்து உட்காந்தாங்க அன்றைக்கி. அப்போ வந்து கலைஞர் இது வந்து அவங்கள தான் இது நீங்கள் பண்ணிடுங்கன்ட்டார். சடங்குகள் எதுவும் பண்ணல, பக்கத்தில் இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது எல்லாம் இது பண்ணது பெரியார் தேட்டரில் கொண்டு பெரியார் அதில் இதாக இருந்தார். அரசாங்க நிலங்களில் எங்கே வைக்காத வச்சா அந்த 3%காரன் இதை வந்து ஒரு கதை அடிப்பான். அதனால் என்னுடைய நிலத்திலேயே நான் எங்கள் சொந்த, அதனால தான் திராவிடர்களுக்கு இது திடலில் கொண்டு போய் அவர் சமாதி வச்சது.
ம்.
இல்லாட்டி போனால் அதை வச்சுக்கிட்டு மணி அறுத்து அதை ஒரு கதை எடுத்துருப்பான்.
ம்.
புரியுங்க பசங்க, இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க. இது மாதிரிலாம் கதை விட்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.